சிம்மராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாத ஆரம்பத்தில் மற்றும் மாத முடிவில் சங்கடங்கள் இருக்கும். அது குழப்பத்தை ஏற்படுத்தும். தன, குடும்ப, வாக்கு இந்த மூணு விஷயத்தில் தான் பிரச்சனையே. குறிப்பாக மூத்த சகோதரர்கள் வழியில், வாழ்க்கை துணை வழியில், குழந்தைகள் வழியில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆனால் இது மனஸ்தாபம் எதனால் அப்படின்னா உங்கள் ஆரோக்கிய குறைபாடுனால தான். ஸோ உடம்பை பார்த்துக்கணும். உடம்புக்கு உண்டான தீர்வு கிடைக்கும், உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதை சரிப்படுத்திக்கணும்னா நீங்கள் ஒத்துழைக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு மாத கடைசியில். மார்ச் மாதம் 14ஆம் தேதி 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 7ஆம் இடத்துக்கு சூரியன் சம்பந்தப்பட்டு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் தாமதத்தை ஏற்படுத்தும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது, ஏற்கனவே இருக்குது. அப்பா கூட சண்டை, பையன் கூட சண்டை, இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு சற்று நீங்கள் செய்யறதெல்லாமே குடும்பத்துக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சாதகமான நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 3, 4, 5, 6, 7, 8, 9, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28 மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 30ஆம் தேதி மாலை 4 மணி முதல் ஆரம்பித்து 31. இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். அது என்ன சார் சில நாட்களை விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டால், நான் லைனாக சொல்லிட்டு வரீங்க, சில நாட்களை விட்டுட்டீங்கன்னு கேட்டால் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் 1ஆம் தேதி விடியற்காலை 5:59 முதல், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 3 காலை 6:40 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இது மாத ஆரம்பத்தில். மாத கடைசியில் 28/3/2025 மாலை 4:47 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அது 30/3/2025 மாலை 4:36 வரை நீடிக்கின்றது. ஸோ சந்திராஷ்டமம் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை, 28ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை சந்திராஷ்டம நாட்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு 2.5, அதில் ஒரு 2.5, 5 நாள் போயிடுது. இருக்கிற 31 நாளில் 5 நாள் போயிடுதுன்னா மீதி 26 நாள் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான பரிகாரத்தை கடைசியில் சொல்ல போகிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய நற்பலன்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டால், 8ஆம் இடத்துல 3, 4, 5, 6 கிரகங்களின் தொடர்பு ஏற்படும்.
இரண்டாம் இடத்துல கேது, குரு பார்வை, 5 கிரகங்களின் பார்வை, செவ்வாயின் பார்வை. ஸோ குடும்பத்தில் உறவுகளின் வருகை மட்டுமல்லாமல் உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். பேச்சு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்களுக்கு பதவி கிடைக்கும். எதிரிகள் உட்பட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எதிரிகள் நிறையா இருப்பாங்க, உங்களுக்கு நிறைய எதிரிகள். இப்போது யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் பேசுகிற வார்த்தை நீங்கள் விரக்தியாக தான் பேசுவீங்க. ஆனால் எதிரில் இருக்கிறவன் தப்பாக புரிஞ்சுப்பான், என்ன குத்தி காட்டுறா இருப்பார் அப்படின்ட்டு. ஸோ அவன் வந்து உங்களை எதிரியாக பார்ப்பான். அதனால் உறவுகளோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினரிடமும் பகைமை உணர்வு ஏற்படுறதுக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. நீங்கள் நியாயமாக பேசுவீங்க, நான் நியாயமாக இருக்கேன்ட்டு. ஆனால் நியாயம் இப்பொழுது ஒத்து வராது. நீங்கள் பேசுறதுல நியாயம் இருக்கக்கூடாது, செயல்பாட்டில் நியாயம் இருக்கணும். அதே சமயம் யாருக்கு தப்பு பண்ணாங்க அவங்க தப்பு தண்டனைக்கணும்னா அந்த தண்டனை கொடுத்து தான் ஆகணும். நான் அந்த இடத்துல வந்து நியாயமாக இருப்பேன், நான் அவங்களுக்கு பாவ புண்ணியம் பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தண்டனை கொடுக்கல, உங்கள் மூலமாக இயற்கை கொடுக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னது போல் உறவுகளும் பகைமை உணர்வை வெளிப்படுத்துவார்கள். இதில் பத்தாவதுக்கு குழந்தைகள் சற்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். மூத்த சகோதரர்களும் கொஞ்சம் அதிகாரமாக வீட்டில் வந்து பேசுவாங்க. ஸோ இப்படி எல்லாரும் வந்து ஒரு மாதிரி அதிகாரமாக பேசும்பொழுது உங்களுக்கு ஒரு விதமான பகை உணர்ச்சி ஏற்படுறது, கோபம் ஜாஸ்தியாகும். இந்த பகை உணர்ச்சியும் கோபமும் உங்கள் குடும்பத்திற்கு உண்டான எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, மீடியேட்டர் பர்சன்ஸ், பிஆர்ஓ, இந்த மாதிரி பொது ஜனத்தோட தொடர்புடைய அனைத்து மக்களுக்கும் வருமானம் தரக்கூடிய மாதம். நீங்கள் கேட்கலாம், 8ஆம் இடத்துக்கு சனி போகிறாரு, சனி அஷ்டமஸ்தானத்துலேருந்து பார்த்தா பணத்தை கொடுக்க மாட்டாரேன்னு கேட்டால், 8ஆம் இடத்துலேருந்து பார்த்தா கூட சுக்கிரன் பார்க்குறாருங்க. உங்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்குறாரு. குரு உங்களை எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த குரு 5ஆம் வீட்டதிபதி. செவ்வாய் உங்களுக்கு பார்க்குறாரு, செவ்வாய் உங்களுக்கு 9ஆம் வீட்டதிபதி. 3 யோகாதிபதிகளும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு சிக்கல் வந்து கடைசி நேரத்தில் ரிலீஃப் கொடுத்து நிம்மதியை தரும். ஸோ நிம்மதியை தேடுவதற்குண்டான மாதமாக இந்த மாதம் இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் அதிகரித்தாலும் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலை படிப்பில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் சார்ந்த விஷயங்கள், வார்த்தை சார்ந்த விஷயங்களில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணணும், இல்லை சொந்தமாக வியாபாரம் பண்ணணும்னா it is the right time to start. நீங்கள் கேட்கலாம், அஷ்டம சனி வந்துடுத்தே சார்னு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானத்தை கொடுப்பாரு. 11ஆம் இடத்துக்கு குரு போனார்னா மே மாதத்துக்கு மேலே பதவியை கொடுப்பார். குரு மங்கள யோகம், வருமானத்தை தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய, பேச்சின் மூலமாக வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த பீரியட் வந்து அஷ்டம சனியாக இருந்தாலும், எதிரிகள் இருந்தாலும், பாதிப்புகள் இருந்தாலும் அதை டிஃபெண்ட் பண்ணி காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான தகுதி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. 5 கிரகங்கள் உங்களுடைய 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பல விதத்திலும் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு டெம்பரவரியாக போயிட்டு வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஈக்குவலண்ட்டான கஷ்டங்களும் இருக்கிறதுனால அதை சமாளிக்கும் ஆற்றலை உங்களுக்கு தரக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தா குலதெய்வத்துக்கு இருக்குது. ஸோ குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இந்த சனி பெயர்ச்சிக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் பரிகாரம் அப்படின்னு கேட்டால் துர்கா சப்த ஸ்லோகி. எஸ், உங்களுக்கு துர்கா சப்த ஸ்லோகியை மனனம் செய்து அதை சொல்லக்கூடிய நேரம் துவங்கிவிட்டது. நீங்கள் இப்போத்துலேருந்து சொல்ல ஆரம்பிங்கோ. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலா தாக்குருஷ்ய மகாய மகாமாயா பிரயச்சதி அப்படியே சொல்லிட்டு வாங்க. இதை டெய்லி எப்படி எவ்வளோ முடியுமோ சொல்லிகிட்டே இருங்கோ. உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது, நஷ்டங்கள் வராது, அவமானங்கள் வராது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்புகள் இல்லை. அதனால் கவலைப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட டென்ஷன், பதட்டம், குழப்பம் வந்தாலும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வராது இப்போதைக்கு. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருக்கணும், கண்குத்தி பாம்பாக இருக்கணும். கூட ஒர்க் பண்ணுறவங்களே சில சமயம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தருவார்கள். ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு, துர்க்கை வழிபாடு, இது ரெண்டும் பண்ணணும். மூணாவதாக உங்களுக்கு யோகாதிபதினு சொன்னால் செவ்வாயும் சுக்கிரனும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அம்பிகையோடு சேர்ந்த முருகன், முருகனோடு சேர்ந்த தாயோடு சேர்ந்த மகன், மகனோடு சேர்ந்த தாய், அம்பாள் முருகன், முருகன் அம்பாள், இந்த ரெண்டு தெய்வங்களும் கூட இருக்கக்கூடிய ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சந்நிதியாக பார்த்து வணங்கி வாருங்கள். முருகனை வணங்குங்கள், அம்பாளை வணங்குங்கள். உங்களுக்கு மன நிம்மதியும் குடும்ப நிம்மதியும் உங்களுக்கு ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.